அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம யதார்த்தமாக சாலையில் போகும் பொழுது ஒரு சிலர் வந்து த உணவுக்காக ஒரு சிலர்கிட்ட வந்து கையேந்தி பிச்சை கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து சாப்பாடு கேட்பாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம மனசுக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்கும். அடடா, என்னடா இது, கடவுளுடைய படைப்பில் இப்படியும் வந்து ஒரு உயிரினமா அப்படின்னு பரிதாபப்படுவோம். அப்புறம் நம்ம மனசை கொஞ்சம் தேத்திக்கிட்டு, சரி இவங்க இப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள் வந்து நியமிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கெட்டில் இருக்கிற அஞ்சு பத்தோ எடுத்து போட்டுட்டு போவோம். அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் வந்து சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து இதெல்லாம் அப்படியே கண்டுக்காத மாதிரியே போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறைய சம்பவங்கள் வந்து நம்ம சமூக வலைதளங்களில் பார்த்துருப்போம். அப்படி தான் வந்து டெல்லியில் ஒரு இரவு நேரத்தில் வந்து ஒரு பெண் அரை நிர்வாணத்தோடு வந்து சாலையில் நடந்து போய்கிட்டே இருக்குது. அந்த பெண் போயிட்டு இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு வந்து யாருமே எந்த உதவியுமே செய்யலை. இது வந்து ஒரு இளம் பெண்ணாக இருக்குது. இதோடைய ஃப்யூச்சரை பற்றி யாருமே யோசிக்கவே இல்லை. எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அவங்கவுங்க வேலையை தான் பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் இரவு நேர ரோந்து பணியில் இருந்த ஒரு காவல் அதிகாரி அந்த பெண்ணை பார்த்து அந்த பெண்ணுக்கிட்ட போயிட்டு, இந்தம்மா நில்லு, உனக்கு எதனா உதவி தேவைப்படுதா, நீ யார், எங்கேருந்து வர, உங்கள் அப்பா அம்மா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் அந்த பெண்ணு வந்து எதுவுமே பேசாமல் அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது. உடனே இந்த காவல் அதிகாரி என்ன பண்ணுறாருன்னா, பக்கத்தில் இருக்கிற ஒரு ஜவுளி கடைக்கு போயிட்டு ஒரு நைட்டியை வாங்கிட்டு போயிட்டு அந்த பொண்ணை நிறுத்தி, இந்தாம்மா இதை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த பெண்ணு வந்து போடுறதுக்கும் வந்து இந்த காவல் அதிகாரி வந்து உதவி செய்கிறாரு. உடனே அதை போட்ட அந்த பெண் வந்து டக்குன்னு வயிற்றை பிடிச்சிக்கிட்டு அழ ஆரம்பிச்சிருச்சு. உடனே அந்த காவல் அதிகாரி வந்து அந்த பெண் வந்து பசியில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்து பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு அந்த பெண்ணுக்கு வந்து இட்லி தோசை இதெல்லாம் வந்து வாங்கி தராரு. அவ்வளோதான். அந்த பெண் வந்து அந்த இட்லி தோசையை பார்த்ததும் பல நாள் பசியில் இருந்திருக்கும் போல இருக்குது. அப்படி சாப்பிடுது. பக்கத்தில் யார் இருக்கிறாங்கன்னு கூட பார்க்கவே இல்லை. அப்படி அவ்வளோ ஒரு ஸ்பீடாக அந்த பொண்ணு சாப்பிடுது. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வயிறு நிறையா குடிச்சிட்டு உக்காந்துருக்கு. உடனே அந்த காவல் அதிகாரி, இப்போனாச்சும் சொல்லுமா, நீ யார், எங்கேருந்து வந்த அப்படின்னு கேட்கும் பொழுது உடனே அந்த காவல் அதிகாரியை பார்த்து அந்த பெண் வந்து கண்ணீர் விட்டு அழுவுது. அதுக்கப்புறம் வாய் திறந்து பேச ஆரம்பிக்குது. ஆனால் அந்த பொண்ணு பேசுகிற லாங்குவேஜ் இந்த காவல் அதிகாரிக்கு வந்து புரியவே இல்லை. உடனே சரி, இது நம்மளுக்கு புரியல, நம்ம வந்து ஒரு போலீஸாக இருக்கிறோம், நம்ம கடமையை செய்வோம், இந்த பெண்ணை கூட்டிட்டு போய்ட்டு ஒரு ஆசிரமத்தில் சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்ணை கூட்டிகிட்டு ஆசிரமத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே இருக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட கேட்குறாரு, இந்த பொண்ணு பேசுகிற லாங்குவேஜ் உங்களுக்கு புரியுதுங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் அந்த ஆசிரமத்தில் இருக்கிற ஒரு முதியவருக்கு வந்து தெரிய வருது. எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த பொண்ணு பேசுகிறது வந்து தெலுங்கு. இந்த பொண்ணு வந்து தெலுங்கானா மாநிலத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் தன்னுடைய அப்பா அம்மாவோட வாழ்ந்து வந்ததாகவும், இந்த பெண் வந்து ஒரு திருவிழாவுக்கு போகும்பொழுது இந்த பெண் வந்து தவறி மிஸ் ஆகி இங்கே டெல்லி பக்கத்தில் வந்ததாகவும் சொல்கிறாரு. உடனே இந்த காவல் அதிகாரி வந்து உயர் அதிகாரிகளுக்கு வந்து இந்த விஷயத்தை தெரிவிக்கிறாரு. அவங்களும் வந்து தெலுங்கானா காவல் அதிகாரிகளுக்கு வந்து தொடர்பு கொள்கிறாங்க. அவங்க அந்த பொண்ணோட அப்பா அம்மா வந்து தெலுங்கானா காவல் நிலையத்தில் வந்து கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்காங்க. உடனே இந்த விஷயம் அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சதும் இந்த காவல் அதிகாரி வந்து என்ன செய்கிறாருன்னா, இந்த பொண்ணை தன்னுடைய சொந்த செலவுலேயே அந்த பொண்ணுடைய தெலுங்கானா மாநிலத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து செலவு பண்ணி அந்த பொண்ணை அங்கே அவங்க அப்பா அம்மா கிட்ட கொண்டுட்டு போயிட்டு சேர்க்குறாரு. தன் பொண்ணை பிரிஞ்ச அவங்க அப்பா அம்மா வந்து இந்த காவல் அதிகாரியை பார்த்து அப்படியே வந்து கையெடுத்து கும்பிட்டு காலில் விழுந்து கதறி அழுகுறாங்க. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு தான் சார், நாங்கள் இந்த பொண்ணை தொலைச்சிட்டு நாங்கள் பட்ட அவஸ்தை இருக்குது, என் பொண்ணு இங்கே தெலுங்கானாக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு நினச்சோம், ஆனால் டெல்லி வரைக்கும் வந்துருச்சு அப்படின்றத எங்களால் நம்பவே முடியல, இருந்தாலும் என் பொண்ணை காப்பாற்றி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் அதிகாரி காலில் விழுந்து கதறி அழுகுறாங்க. இந்த சம்பவத்தெல்லாம் பார்க்கும் பொழுது அப்படியே நெஞ்சையே உருக வச்சிருது. இந்த மாதிரியான ஒரு சில காவல் அதிகாரிகள் இருக்கிறதுனால தான் மனித நேயம் இன்னும் உயிரோடு இருக்குது அப்படின்னே வந்து நம்மளால் நம்ப முடியுது. அந்த காவல் அதிகாரியை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.